வணக்கம் வணக்கம். இன்றைக்கி மோர்குழம்பு பொடி தான் பார்க்க போகிறோம். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த பொடி இருந்ததுன்னாக்கா எப்பயுமே ஊற வச்சு அரைக்க வேண்டிய அந்த பொருட்களை Dry roast பண்ணி அது கூட டெசிகேட்டட் கோகோனட்டு, அப்படி இல்லைனாக்கா நம்ம பண்ணும் பொழுது கொஞ்சம் தேங்காயை அரைச்சி ஊற்றிட்டானாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயப்பொடி, ஜீரகத்தை தாளிச்சிட்டு கொட்டினாலும் அவ்வளவுதான். இதுக்கு என்ன வேணாலும் நம்ம வந்து காய்கறிகள் ஆட் பண்ணலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படிங்கிற இடத்துல நம்ம மோர் குழம்பு செஞ்சிடலாம். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கொடுங்க. கண்டிப்பாக இந்த பொடியெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் அளவு கொடுக்குறேன். கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் நான் வந்து அளவு கொடுக்குறேன். இதோட லிங்க்கையும் நான் கொடுப்பேன். அதனால் வந்து ஈஸியாக இருக்கும் எல்லாருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி பொடியெல்லாம் நம்ம பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா டக்கு டக்குன்னு நம்ம வந்து என்ன வேணாலும் சமைச்சிடலாம். சமைக்கிறது அப்படிங்கிற அந்த டவுட்டே வராது. சூப்பராக எல்லாத்தையுமே செஞ்சிடலாம். செஞ்சு பாருங்கள்.
என்ன மோர் குழம்புமா?
இன்னும் டிசைட் பண்ணல என்ன காய் போடணும்னு.
வெண்டைக்காய் இருக்கா?
வெண்டைக்காய் இருக்கே, ஒரு 10 வெண்டைக்காய் மிச்சம் இருக்குது.
அப்போ அதை பொரிச்சு போட்டுரு இதில்.
ஓகே, வெண்டைக்காயை பொரிச்சு போடுறேனே. ஏன் வெண்டைக்காய் மோர் குழம்பு கேட்டான், பண்ணாமல் இருக்க முடியுமா? அதனால வெண்டைக்காயை எண்ணெயில் பொரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நல்லா கிறிஸ்பியான உடனே கடைசியாக மோர் குழம்போட சேர்க்கணும். அப்போ தான் அப்படியே கிறிஸ்பியாக ஒரு ஸ்பூன் மோர் குழம்போடு சாப்பிடும் பொழுது சூப்பராக இருக்கும். தாளித்து கொட்டிட்டு கொத்தமல்லி தழையும் அதில் தூவி வச்சுருக்கேன். சூப்பராக பொரித்து வச்ச வெண்டைக்காயெல்லாம் அதில் போட்டாச்சு. சமயம் சூப்பரான மோர் குழம்பு ரெடி. செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.